நான் எல்லாம் அக்செப்ட் பண்ற மனநிலைமைக்கு வந்துட்டேன். ஏன்னா நான் இப்பொழுது எங்கே நிற்கிறேன் என்றால் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவில் நிற்கிறேன். எந்த பக்கம் பார்த்தாலும் எனக்கு ஒரே மாதிரி இருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் எஸ், எஸ்னா எஸ், நோனா அக்செப்ட் பண்ண ரெடி. ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் அவனை பார்த்து கேட்கிறார், இது உயிரடையுமா? ஒரு குரு கையில ஒரு பூச்சியை பிடிச்சு வச்சுட்டு தன் சிஷ்யன் இடத்துல கேட்டாராம், இது உயிரோடு இருக்குதா செத்துட்டான்? அவர் என்ன மனசுல வச்சு கேட்டாருன்னா, உயிரோடு இருக்குன்னு சொன்னான்னா கையை வச்சு ஆ நசிக்கிடலாம், இல்ல செத்துட்டுன்னு அவன் சொன்னான்னா கைய விட்டுறலாம். அவன் என்ன சொன்னாலும் அவனை இப்படி வச்சு கேட்டாராம். அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தையை சொன்னானா, அது உங்க கையில தான், அது உயிரோடு இருக்கிறதும் சாகிறதும் என் பார்வையிலையும் இல்லை, என் ஞானத்திலையும் இல்லை, அது உங்க கையில தான் இருக்குது. அதுதான் இங்கே எசேக்கியா எசேக்கியேல் சொல்றாரு, அது உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும் ஆண்டவரே. என்ன தெரியும்? நான் உம்மால் நடத்தப்படுகிறேன்.
Amen. Hallelujah.
இது உயிரடையுமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், என் மேல உங்க கரம் இருக்கிறது,
Oh, Ramanturori.
உம்மால் நான் நடத்தப்படுகிறேன். இது ஒண்ணும் தெரிஞ்சா போதுங்க,
Amen.
இது ஒண்ணும் தெரிஞ்சா போதும், அது உமக்கே தெரியும்.
Glory, Father, we praise
தூளில் இருந்து உயர்த்தினீர் ஜீசஸ்,
you. என்னை நிறுத்தினீர்.
துதித்து பாட வைத்தீர். அல்லே அல்லே.
Hallelujah.
இது உயிரடையும் ஆண்டவர் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த ராத்திரி வேளையில எத்தனை பேர் நாளை எதிர்காலத்தை குறித்து அவன் கண்களை மூடி, ஆண்டவரே அது உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒண்ணு தெரியும், நான் உம்மால் நடத்தப்படுகிறேன்.
ஜீசஸ், ஹல்லேலூயா. இனி யாராவது உங்ககிட்ட இனி என்ன பண்ண போறேன்னு கேட்டா நீங்க சொல்லுங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க. ஹல்லேலூயா. அது உமக்கே தெரியும்,
Glory manashanturu.
அது உமக்கே தெரியும். என் மேல் நீர் வைத்தவும் கரமே இம்மட்டும் என்னை,
என்னை நடத்தினது
இது மட்டும்தான் எனக்கு தெரியும் ஆண்டவரே, இது மட்டும்தான் எனக்கு தெரியும்பா.
என்மேல் நீர் வைத்தவும்
இனி உயிரடையுமா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் ஆண்டவரே.
மட்டும் என்னை நடத்தினதே.
ரெண்டு கைகளை அப்படி விரித்து சொல்லுங்க, ஒன்றுமில்லா
என் நிலை கண்டு ஒன்றுமில்லா என் நிலை கண்டு அசட்டாதவர்
ஓ பிரபலஹண்டரே அசட்டை பண்ணாதவரே அன்பால் எல்லாம் தந்தீர்
எல்லாம் தந்தீரே. தயவால் பெற்று தகப்பனே, தயவால் பெற்றே தகப்பனே,
தகப்பனே. எசேக்கியேலே, இந்த எலும்புகள் உயிரடையுமா? அது எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும். அப்போ உனக்கு என்னதான் தெரியும் எசேக்கியேலே? என் மேல் நீர் வைத்த, சொல்லுங்க,
வைத்தவும் கரமே இம்மட்டும் என்னை நடத்தின
ஓ இம்மட்டும் என்னை, இது ஒண்ணு உங்களுக்கு தெரிஞ்சா போதுங்க. என் மேல்
நீர் வைத்தவும் கரமே இம்மட்டும் என்னை நடத்தினதே.
ஜீசஸ் இம்மட்டும் என்னை ஒன்றுமில்லா ஒன்றுமில்லா
ஒன்றுமில்லா என் நிலை கண்டு, ஒன்றுமில்லா என் நிலை கண்டு
அசட்டை பண்ணாதவரே
ஆதவர்
அன்பால் எல்லாம் தந்தீரே, தயவால் பெற்றே,
எல்லாம் தந்தீரே. தகப்பனே
தயவால். உனக்கு வேற என்ன தெரியும் கேட்டா சொல்லுவோமா?
தகப்பனே
நீதியும் ஞானமோ. சத்தமா சொல்லுங்க, இயேசுவேனே.
ஞானமுமானவர் இயேசுவே நீரே ஆதரவே
ஓ நீதியும்
ஞானமுமா
இயேசுவே
இயேசுவே நீரே ஆதரவே
அற்பமான
என் ஆரம்பத்தை அற்பமான என் ஆரம்பத்தை
ஹல்லேலூயா சட்டை பண்ணாதவரே அன்பால் எல்லாம் தந்தீரே. தயவால் தயவால் பெற்றே தகப்பனே நன்றி.
தயவால் பெற்றேன் தகப்பனே.